அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இது பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கலப்பெண்கிற சாப்டர்லேருந்து கேட்கப்பட்ட வினா. அந்த கலப்பெண் சாப்டர்லேருந்து ஒன்றின் முப்படி மூலம் இந்த கான்செப்டை பயன்படுத்தி இந்த கணக்கை கேட்டிருக்காங்க. அதாவது nth root of unity. இது எந்த டாபிக்ல வருதுன்னா the nth root of unity, அதாவது ஒன்றின் எண்ணாம் படி மூலம்ங்கிற கான்செப்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். ஏ மற்றும் பி மெய்யெண் two plus alpha whole power நாலு ஈக்குவல் டு ஏ கூட்டல் பி ஆல்ஃபா. இந்த இடத்துல இந்த ஆல்ஃபாங்கிறத நம்ம நோட் பண்ணணும் என்னன்னு. அப்ப இங்கு alpha equal to minus one plus i root three whole divided by two. இது ஒரு கலப்பெண் எனில் ஏ பிளஸ் பியின் மதிப்பு என்ன? அப்ப இந்த ஏவோட வேல்யூவும் இந்த பியோட வேல்யூவும் இங்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆல்ஃபாங்கிற கலப்பெண் கொடுத்துட்டாங்க, அந்த ஏ வேல்யூ பி வேல்யூ தெரிஞ்சா அது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டினதினுடைய மதிப்பு தான் ஆப்ஷன் ஏ ஒன்பது, ஆப்ஷன் பி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி முப்பத்தி மூணு, ஆப்ஷன் டி ஐம்பத்தி ஏழு. இப்போ இந்த நான்கு விடையில எது சரியான விடைங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த கணக்கை நம்ம தீர்வு கண்டுறதுக்கு நமக்கு சில அடிப்படை கருத்துருக்கள் தேவை. என்னென்னங்கிறது பார்ப்போம். ஓகே, ஆர்கன் தளம். ஆர்கன் தளத்துல ஒரு புள்ளியை எப்படி குறிக்கிறது, கலப்பெண்ணை குறிக்கிறதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வெக்டரா இருக்கிறதா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றின் எண்ணாம் படி மூலம் தெரிஞ்சாதான் நம்ம அடுத்தடுத்த படி இரண்டாம் படி தெரியலாம், மூன்றாம் படி, நான்காம் படி, இப்படி நிறைய அடுத்தடுத்த நமக்கு என்ன தேவையோ கணக்குல என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஏற்றபடி நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா ஒன்றின் எண்ணாம் படி மூலங்கள், இது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததான் ஆர்கன் தளம். இது ஆர்கன் தளத்தை ரியல் பகுதி இருக்கும், மெய்ப்பகுதி இருக்கும். அந்த கலப்பெண்ணை நாம எப்படி எழுதலாம்? மெய்ப்பகுதியில ஆல்பா தூரமும் கற்பனை பகுதியில பீட்டா தூரமும் குறிக்கலாம். இதை ஒரு ஆதியிலிருந்து அந்த புள்ளியை ஒரு நிலை வெக்டராகவும் குறிக்கலாம், அல்லது ஆதியை விட்டு இதை சாதாரண ஒரு வெக்டராகவும் குறிக்கிற அமைப்பு நாம தெரிஞ்சிருக்கணும். ஒன்றின் எண்ணாம் படி மூலம், அதாவது ஒரு கலப்பெண் இசட்டுன்னு இருந்தா அதனுடைய ஒன்றின் எண்ணாம் படி மூலம்ங்கிறது ஒன் பை என், ஒன்னின் அடுக்கு n by n. Z is equal to நம்ம இந்த இடத்துல துருவ வடிவத்தை ப பயன்படுத்துகிறோம். Cos of two k pi plus I sin two k pi whole power one by n. இங்கு k equal to zero, one, two etcetera போயிட்டே இருக்கும். இப்போ ஜீரோ போட்டோம். இந்த இடத்துல எப்படி இந்த ஒன்றுக்கு இதை ரீப்ளேஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ இங்கே ஜீரோ போடுறேன். ஜீரோ போடும்போது இது ஃபுல்லாக காஸ் ஜீரோன்னு ஆயிடுது. காஸ் ஜீரோட வேல்யூ எவ்வளோன்னா ஒன் ப்ளஸ், அப்போ சைன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இங்கே ஜீரோ போடுறேன், சைன் ஜீரோ, சைன் ஜீரோ என்ன நமக்கு தெரியும் ஜீரோன்னு. அப்போ இந்த ஒன்னுக்கு பதிலாக துருவ வடிவத்தில் முதல் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு அடுத்த டிமாவரின் தேற்றப்படி z is equal to cos of two k pi, இந்த கோ கோணம் இங்கே வந்துடும் பை n, இந்த இடத்துல மல்டிப்ளை, அதான் டிமாவர் தேற்றம், sin two k pi by n. இங்கு k equal to zero, one, two etcetera. அப்ப இதனுடைய தீர்வு எது வரைக்கும் இருக்குன்னா n minus one up to n minus one. அதாவது இதனுடைய மொத்த தீர்வு வந்து n மூலங்கள். இங்க எத்தனை மூலங்கள் இருக்கும்? n மூலங்கள். இப்ப நம்ம இங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால இந்த கடைசி இது n minus one. இப்ப இதை கவுண்ட் பண்ணி இப்ப ஒவ்வொன்றா சப்ஸ்டியூட் பண்ண சப்ஸ்டியூட் பண்ண நமக்கு n மூலங்கள் இங்கு கிடைக்கும். அப்ப ஒன்று ஒன்றின் எண்ணாம் படி மூலம்ங்கிறது வந்து நமக்கு ஒன்று ஒன்றா கிடைக்கும். ஒன்றின் எண்ணாம் படி மூலம் அப்படிங்கும்போது இது z power n equal to one. இந்த இடத்துல n மூலங்கள் இருக்கு. அதாவது n பக்க அளவுடைய இதனோட அமைப்பு ஆர்கன் தளத்துல எப்படி இருக்குன்னா n பக்க அளவுடைய சமபக்க உச்சிகளை கொண்ட ஒரு பல கோணத்தை உருவாக்கும். அந்த பல கோணம் ஒரு வட்டத்தின் மேல் அமையும். அதாவது இந்த கோண அளவு ஈக்குவலா இருக்கும். இது மாதிரி நிறைய இந்த உச்சிகள், இந்த ப இந்த பக்கங்கள் இப்படி ஒன்று ஒன்றா நம்ம ஜாயின் பண்றோம். என் பக்கங்களை கொண்ட ஒரு பலகோணத்தை அந்த வட்டத்தின் மேல இது அமையும். இதை வந்து ஒமேகா பவர் எம்முங்கலாம். இப்படி வரும்போது இதனுடைய லாஸ்ட் இது எப்படி இருக்குன்னா omega power n minus one. இது ரியல் பார்ட்டாக இருக்கும், இது இமேஜினரி பார்ட்டோட அச்சு. அதாவது என் பக்க அளவுகள் இருக்கும், அதனுடைய உச்சிகளை நம்ம சேர்த்தோம்னா ஒரு பலகோணத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம கணக்கில் பார்த்தோம்னா நம்ம கணக்கில் இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, minus one plus i root three by two. இது ஒன்றின் முப்படி மூலத்தினுடைய மூலம் நாம படிச்சிருக்கோம். அப்ப ஒன்றின் முப்படி மூலம்னா z is equal to ஒன்றின் முப்படி மூலம். அப்ப நம்ம z is equal to இங்க என்ன எடுத்துக்கிறோம்னா cos of two k pi by three plus I sin two k pi by three. இங்கு k equal to ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு மூலம், ஒன்று ரெண்டாவது மூலம், ரெண்டு மூணாவது மூலம். அப்போ மூன்று மூலங்கள் அதை பிரதியிடும் போது நமக்கு கிடைக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் மூலம் k equal to ஜீரோவை நான் இங்கே பிரதியிடுறேன். இப்போ k equal to zero பிரதியிட்டோம்னா இங்கே என்ன வருது? K equal to zero cos zero. அப்போ ஒரு மூலம் z is equal to இதனுடைய தீர்வு எவ்வளோ ஆகுது? ஒன்று. அடுத்த தீர்வு k equal to ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ எனக்கு இங்கே z is equal to என்னன்னு வருதுன்னா cos two pi by three cos two pi by three plus I sin two pi by three. சரி, இதோட விடையை பார்ப்போம் எப்படி என்னன்னு. Cos two pi by three cos of pi minus pi by three இப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். Plus I sin pi minus pi by three. Simplify பண்ணி பாருங்க. Three pi minus pi will get two pi by three. அப்ப cos of pi minus theta, இந்த இடத்துல cos of pi minus theta வந்து எந்த கால் பகுதியில் இருக்குன்னா நம்ம அச்சில் பார்த்தீங்கன்னா கால் பகுதியில் ஆர்கன் தளத்தில் பை மைனஸ் தீட்டாங்கிறது இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் ஆல் சில்வர் சைன் அதனுடைய ரெசிப்ரோக்கல் தான் பிளஸ். அப்ப காஸ் வந்து இங்க மைனஸ். அப்ப cos of cos of pi by three. அப்ப cos of pi by த்ரீனா இங்க என்ன ஆகும் அடுத்தது? காஸ் அறுபது. காஸ் அறுபதோட வேல்யூ என்னன்னா ஒன் பை டூ. இப்போ இந்த பாயிண்ட் கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே வந்தோம்னா சைன் பை பை த்ரீ, இது சைன் வந்து இங்கே ப்ளஸ்ங்கிறதுனால இங்கே ப்ளஸ் ஐ, அப்போ சைன் பை பை த்ரீ, அதாவது சைன் அறுபது. சைன் அறுபதோட வேல்யூ என்னன்னா ரூட் த்ரீ பை டூ. அப்போ இந்த கலப்பெண் என்னன்னா அப்போ இசட் கே ஈக்குவல் டு ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மூலம் என்னன்னா மைனஸ் ஒன், அடிமானம் ஒன்னா இருக்கு டினாமினேட்டர், அதனால் நான் எல்சிஎம் எடுத்து ரூட் த்ரீ பை டூ. இதுதான் நாம கணக்கில் கொடுத்துருக்குது. இதை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒமேகா இங்கே நாம சூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது அடுத்த மூலம் என்னன்னு பார்த்தோம்னா k equal to two substitute பண்ணும்போது will get இதனுடைய இணை கலப்பெண், அதாவது minus one minus i root three by டூன்னு நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒமேகா ஸ்கொயர்டுன்னு நம்ம எடுத்துக்கிறாங்க. இப்போ இதை இதை பேஸ் பண்ணி ஒரு பண்பு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன பண்புனா ஒன், அப்போ இதில் மூணு மூலங்கள் இருக்கா, ஒன் ஒமேகா ஒமேகா ஸ்கொயர். இந்த மூணு மூலங்களையும் நம்ம கூட்டி பார்த்தோம்னா one plus omega plus omega ஸ்கொயரோட வேல்யூ ஜீரோ. இது ஒரு பண்பு. அடுத்ததா இன்னொரு பண்பு என்னன்னா omega cube is equal to one. நம்ம முதலே பார்த்தோம் z power n equal to one மூலம். அப்ப இதை ரெண்டையும் பயன்படுத்த போறோம். இந்த இடத்துல ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க, அதாவது ஒமேகாவுக்கு பதிலா இங்க ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். ஆல்ஃபாவுக்கு பதிலாக நம்ம ஒமேகான்னு பிரதியிட்டு நம்ம பண்புகளை பயன்படுத்தலாம். அல்லது ஆல்ஃபான்னு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அங்க என்ன பண்பை நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும், one plus alpha plus alpha square equal to zero, alpha cube equal to ஒன்னு பயன்படுத்தலாம். இப்ப கணக்குக்கு நம்ம போவோம். கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, two plus alpha two plus alpha whole power four equal to A plus B alpha. இப்போ நான் ஆல்ஃபாவுக்கு பதிலாக ஒமேகா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நமக்கு ஃபெமிலியரான letter omega whole power four equal to A plus B omega. நமக்கு தெரிஞ்சிருச்சு இது ஒன்றின் முப்படி மூலங்களுடைய தீர்வுன்னு. அடுத்ததா இப்போ நம்ம முற்றொருமையை இங்கே பயன்படுத்துகிறோம். One plus omega square whole square is equal to A plus B omega. அப்போ இதை ஸ்பிளிட் பண்ணும்போது four plus four omega plus omega square whole square equal to A plus B omega. அடுத்ததா இந்த ஃபோரை ரீப்ளேஸ் பண்ணி அவுட்டரில் இந்த ஃபோரை வெளியில் எடுக்கிறேன். One plus omega plus omega square equal to A plus B omega. அப்போ இந்த இடத்துல ஒன் பிளஸ் ஒமேகாவை நம்ம என்னன்னு கொடுக்கலாம், மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்.
நமக்கு என்ன தெரியும்? One plus omega plus omega squared equal to ஜீரோன்னு தெரியும். அப்போ ஒன் பிளஸ் ஒமேகாவை நம்ம எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம்? மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு ரீப்ளேஸ் பண்ணலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி. அடுத்ததாக என்ன property? Omega cube equal to one. இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அப்போ four omega square plus omega square whole square equal to A plus B omega. அடுத்தது இங்கே சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா நாலு ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் நாலு ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் ஒரு ஒமேகா ஸ்கொயருங்கும் போது நமக்கு கிடைக்கிறது மைனஸ் மூணு ஒமேகா ஸ்கொயர், மைனஸ் மூணு ஒமேகா ஸ்கொயர்னு கிடைக்குது. அதனுடைய வலதுபுறம் ஏ பிளஸ் பி ஒமேகா. இப்போ வர்க்கப்படுத்துகிறோம். மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது. மூணு இன்ட்டு மூணு ஒம்பது ஆகிடுது. ஒமேகா அடுக்கு நாலு ஆயிடுது. A plus B omega. இப்போ திரும்ப இதை ரீப்ளேஸ் பண்ணுறோம். எப்படின்னா இந்த ஒமேகா பவர் நாலை omega cube into omega power one. அப்போ ஒமேகா கியூபோட வேல்யூ வந்து ஒன். ஸோ ஒமேகா பவர் ஃபோரோட வேல்யூ என்னன்னா one into omega which is equal to omega. இந்த கான்செப்டை இங்கே நான் கொடுக்குறேன். அப்போ omega power four equal to nine omega equal to A plus B omega. அப்போ இந்த இடத்துல ஒமேகா பார்ட் வந்திருக்கு, அதனால இதனுடைய இன்னொரு பார்ட்டை ஜீரோ. இப்போ நான் இரண்டு புறமும் ஒப்பிடும்போது ஏ ஈக்குவல் டு ஜீரோவும் பி ஈக்குவல் டு ஒமேகா பவனுடைய கெழு ஒன்பது. அப்போ ஏபி நமக்கு தெரிஞ்சிருச்சு. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ பிளஸ் பியின் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ தேர்ஃபோர் ஏ பிளஸ் பி என்ன வருது? ஏ ஈக்குவல் டு ஜீரோன்னு தெரியும், பி ஈக்குவல் டு ஒன்பதுன்னு தெரியும். Therefore A plus B equal to ஒன்பது. இதுதான் கொஷின்ல கேட்டிருக்க கேள்வி. அப்ப நம்மளுடைய ஆப்ஷனை செக் பண்ணும்போது ஆப்ஷன் ஏ ஒன்பது, ஆப்ஷன் பி எல்லாம் நமக்கு தெரியுது. ஆப்ஷன் பி தப்பு, சி தப்பு, டி தப்பு. இப்போ A plus B equal to ஒன்பது என்பது சரியான விடை. மற்றொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.